வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான veg குருமா, ஆமாங்க ஒயிட் குருமா செய்ய போகிறோம். இந்த white veg kurma chapati, parotta, puri, சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. காரத்துக்காக பச்சை மிளகா பயன்படுத்துகிறோம். முதல்ல வெங்காயம் பூண்டு வதக்கலாம். இது எல்லாத்தையும் வதக்கி அரைக்கணுங்க. பூண்டு வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி ஒரு ஆறு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு பீஸ் சேர்த்துக்குங்க. இது கூட தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா, அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்களா. ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. கரம் மசால் பார்த்தீங்கன்னா அரைக்கும் போதும் தாளிக்கும் போதும் பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான காய்கறி பார்க்கலாம். கேரட் ரெண்டு, பீன்ஸ் வந்து ஒரு பத்து சின்னதாக நறுக்கிருக்கேன். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி, அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு, பட்டாணி வந்து ஒரு நூறு கிராம். இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தாளிக்கலாம். நம்ம குருமா தாளிக்கிற மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பிரிஞ்சலை எல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்குங்க. இது பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கரம் மசாலா தூள் பயன்படுத்த போகிறதுல வெங்காயம் சேர்த்துட்டோம், வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகாய் தாளிக்கவும் செய்கிறோம், அரைக்கவும் செய்கிறோம். இதில் காரத்துக்காக மிளகாத்தூளோ மல்லித்தூளோ சேர்க்கறது இல்லைங்க. இப்போது பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் நல்லா வதங்கட்டும். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் பச்சை பட்டாணி சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட காஞ்ச பட்டாணி தான் சேர்த்துக்குங்க. பட்டாணி சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கலாம். தேவையான தண்ணி சேர்க்கலாம். இப்போ அதை மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த காய்கறி வெந்திருக்குங்க. பாதியில் வெந்திருக்குங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்க்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போது பச்சை மிளகா கொத்தமல்லிலாம் அரைச்சோம் இல்லையா நம்ம ஃபஸ்ட்டு, அது இப்போது அந்த மசாலா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கலந்து விடலாம். இப்போயே வாசனை கம கமன்னு இருக்குங்க. இந்த குருமா ஒரு முறை வச்சு பாருங்க. செஞ்ச கையும் மணக்குங்க, சாப்பிட்ட வாயும் மணக்குங்க. அந்தளவு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போது அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயில் என்ன சேர்த்துருக்கோம்னா சோம்பு, பட்டை கிராம்பு வகைரா, முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு சேர்த்துருக்கோம். எல்லாம் கலந்து விடலாம். பாருங்க, இப்படி சூப்பராக இருக்குங்க. நல்லா மணக்குதுங்க. இந்த குருமா பூரி, தோசை, சப்பாத்தி, ஏன் புரோட்டாக்கு சூப்பராக இருக்குங்க. ரைஸுக்கும் சூப்பராக இருக்குது. சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. இப்போது மேலே கொத்தமல்லி, கருப்பில் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, அந்த வாசனை எப்படி தூக்குதுங்க. கலர் பாருங்க, அப்படி கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க.
டேஸ்ட் சூப்பராக வந்திருக்குங்க. இந்த ஒரு குருமா போதுங்க, மூணு வேளைக்கும் இது ஒன்று இருந்தால் போதுங்க. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஏற்ற குழம்புங்க. காமரை செஞ்சு வச்சிங்கன்னா டிஃபனுக்கு ஆச்சு, மதியம் லஞ்ச், நைட்டுக்கு ஆச்சுங்க. கலர்ஃபுல்லான டேஸ்டியான இந்த veg குருமாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.